அரசாங்கத்துறையில் மீண்டும் இவ்வருடம் சம்பளத்தை அதிகரிக்க முடியாதென ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த வருடம் தேர்தல் காலம் நெருங்கி வருவதால் அதனை செய்ய முடியாமல் இருப்பதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். ஊவா மாகாண சமூக போலீஸ் குழுக்களை வலுவூட்டுவதற்கான முதல் அமர்வு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் வெள்ளவாய பொது மைதானத்தில் நேற்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அடுத்த வருட வரவு செலவு திட்டத்தின் ஊடாகவே சம்பளத்தை அதிகரிக்க முடியும் எனவும் சுட்டிக்காட்டினார். இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் ராஜவரோதயம் சம்பந்தனது இறுதிக்கிரியைகள் இன்றைய தினம் இடம்பெற்றது. இறுதிக்கிரியைகள் சம்பந்தனின் சொந்த ஊரான திருகோணமலையில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. உடல் நலக்குறைவு காரணமாக கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த சம்பந்தன் கடந்த 30ஆம் தேதி இரவு தமது 91வது வயதில் காலமானார். திருகோணமலையில் உள்ள அவரது இல்லத்தில் இன்று நண்பகல் 12 மணி வரை பூத உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. அதன் பின்னர் சம்பந்தனின் பூத உடல் திருகோணமலை நகரூடாக எடுத்துச் செல்லப்பட்டு மாலை 3 மணி அளவில் இந்து பொது மயானத்தில் தகனம் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்படுகிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ராஜவரோதயம் சம்பந்தனின் பூத உடலுக்கு பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ இறுதி அஞ்சலி செலுத்தியுள்ளார். கடந்த 30ஆம் தேதி கொழும்பில் காலமான சம்பந்தனின் பூத உடல் மக்களின் அஞ்சலிக்காக திருகோணமலையில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டது. நாட்டில் மரக்கறிகளின் விலை சற்று வீழ்ச்சியை சந்தித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பேலியகொட மெனிங் சந்தையின் நேற்றைய நிலவரப்படி 1 கிலோகிராம் கத்திரிக்காய் 150 ரூபாவுக்கும் 1 கிலோகிராம் லீக்ஸ் 250 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 1 கிலோகிராம் கேரட் 150 ரூபாவாகவும் 1 கிலோ போஞ்சி 250 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. கடந்த காலங்களில் நாட்டில் பெய்த கடும் மழை காரணமாக நாடளாவிய ரீதியில் மரக்கறிகளின் விலை திடீரென அதிகரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள தோட்டத்துறை சுகாதார திணைக்கள அதிகாரிகளுக்கும் நீர் வழங்கல் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமானுக்கும் இடையில் நேற்று கொட்டகலை ஸ்ரீலங்கா தொழிலாளர் காங்கிரஸ் தலைமையக கேட்போர் கூடத்தில் சந்திப்பொன்று இடம்பெற்றது. அதிகாரிகள் தமது கடமைகளை நிறைவேற்றும் போது எதிர்கொள்ள வேண்டிய பல்வேறு பிரச்சினைகள் மற்றும் சவால்கள் தொடர்பில் அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டது. தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பது போன்று தோட்ட சுகாதார திணைக்கள அதிகாரிகளின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கும் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு புதிய வீடமைப்பு திட்டத்தை தயாரிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்தார். புதிய காப்புறுதி முறை மற்றும் தோட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகள் மற்றும் தோட்ட தொழிலாளர்களுக்கான காணி, மேலும் பெருந்தோட்டங்களில் உள்ள சிறுவர் பராமரிப்பு நிலையங்களில் பராமரிக்கப்பட்டு வரும் சுமார் 26,000 சிறார்களுக்கு போஷாக் உணவு வழங்கும் புதிய வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எம். ராமேஸ்வரன், இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய அமைப்பாளர் ஏ.பி. சக்திவேல் மற்றும் நுவரெலியா மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் சுமார் 600 தோட்ட வைத்திய அதிகாரிகள், தோட்ட குடும்ப நல உத்தியோகத்தர்கள் மற்றும் சிறுவர் பராமரிப்பு நிலைய உத்தியோகத்தர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். அஞ்சல் ஊழியர்கள் நாளை மற்றும் நாளை மறுதினம் 48 மணி நேர அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக ஒன்றிணைந்த அஞ்சல் தொழிற்சங்க முன்னணியின் இணை அமைப்பாளர் சிந்தக பண்டார தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அவர், இன்று மாலை 4 மணி முதல் மத்திய அஞ்சல் பரிமாற்ற நிலையத்தில் அடையாள வேலை நிறுத்தத்தை ஆரம்பிக்க தீர்மானித்ததாக குறிப்பிட்டுள்ளார். ஏனைய அனைத்து அஞ்சல் நிலையங்களிலும் இன்று நள்ளிரவு முதல் இந்த தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட உள்ளதாக சிந்தக பண்டார குறிப்பிட்டுள்ளார். 3 கோரிக்கைகளை முன்வைத்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அஞ்சல் தொழிற்சங்க முன்னணியின் இணை அமைப்பாளர் சிந்தக பண்டார மேலும் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பரந்தன் பூநகரி வீதியில் நேற்று மதியம் இடம்பெற்ற வாகன விபத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்தார். கிளிநொச்சியில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த கேப் ரக வாகனமும் யாழ்ப்பாணத்திலிருந்து கிளிநொச்சி நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளும் குடமுருட்டி பகுதியில் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் கிளிநொச்சி கோணாவில் பகுதியைச் சேர்ந்த 55 வயதுடைய புருஷோத் என்னும் 2 பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்தார். நெதர்லாந்தில் கடந்த 14 ஆண்டுகளாக பிரதமராக இருந்த மார்க் ரூட் எளிமையாக சைக்கிளில் சென்றமை பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. வலதுசாரி ஆதரவாளரான மார்க் ரூட் எதிர்வரும் அக்டோபர் மாதம் நேட்டோ பொதுச் செயலாளராக பதவியேற்க உள்ளார். இவர் தனது பிரதமர் பதவியிலிருந்து விலகியதை தொடர்ந்து அடுத்த நெதர்லாந்து பிரதமராக டிக் ஸ்கூப் தேர்வு செய்யப்பட்டார். அந்த நாட்டு மன்னர் வில்லியம் அலெக்சாண்டர் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்த விழாவில் கலந்து கொண்ட மார்க் ரூட் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தபடி பிரதமர் அலுவலகத்தை விட்டு வெளியேறினார். அவர் வெளியேறிய விதமே தற்போது பேசுபொருளாகியுள்ளது. அதாவது அனைவருக்கும் நன்றி தெரிவித்துவிட்டு அவர் சைக்கிளில் ஏறி சென்றுள்ளார். பேரறிவாளனின் தாய் அற்புதம்மாளுக்கு வட அமெரிக்க தமிழ் சங்க பேரவை சார்பில் மாணிக்கப்பரல் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. வட அமெரிக்க தமிழ் சங்க பேரவையின் 37ஆம் ஆண்டு தமிழ் விழா டெக்சாஸ் மாகாணத்தில் நடைபெற்றது. இதில் மொழி, அறிவியல், தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பம், மொழியியல், மானிடவியல், கல்வெட்டியல், இதர அறிவுசார் துறைகள், மருத்துவம், பொருளாதாரம் என பல்வேறு துறைகளைச் சேர்ந்த தமிழ் ஆளுமைகளுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. விழாவின் இறுதி நாளில் பேரறிவாளனின் தாய் அற்புதம்மாளுக்கு மாணிக்கப்பரல் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட தனது மகன் பேரறிவாளனை 31 ஆண்டுகால நீதி போராட்டத்தால் அற்புதம்மாள் மீட்டார். இந்த அறப்போராட்டத்தை பாராட்டும் வகையில் அவருக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. காசா பகுதியில் உள்ள பாடசாலை மீது நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் 16 பேர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலில் பலர் காயமடைந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அகதிகள் முகாமில் உள்ள பள்ளியை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த பள்ளியில் சுமார் 7000 பேர் தங்கியிருந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டைட்டானிக் மற்றும் அவதார் படங்களின் தயாரிப்பாளரான ஜான் லேண்டவ் காலமானதாக சமூக வலைதளங்களில் தகவல் வெளியாகியுள்ளது. ஹாலிவுட் சினிமாவில் பிரபலமான தயாரிப்பாளராக இருந்தவர்தான் ஜான் லேண்டவ். இவர் உலக அளவில் வெளியாகி புகழ்பெற்ற டைட்டானிக் மற்றும் அவதார் உள்ளிட்ட பல படங்களை தயாரித்துள்ளார். ஜான் லேண்டவ் சமீப காலத்தில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் லண்டனில் காலமானதாக தெரிவிக்கப்படுகிறது. கிரிக்கெட் வீரர் மகேந்திர சிங் தோனி தனது பிறந்த நாளை மனைவியுடன் கேக் வெட்டி உற்சாகமாக கொண்டாடிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் தோனிக்கு இன்று 43வது பிறந்த நாள். சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெற்றுவிட்ட தோனி IPL போட்டிகளில் மட்டும் விளையாடி வருகிறார். இந்த நிலையில் தனது பிறந்த நாளை மனைவி சாக்ஷியுடன் கேக் வெட்டி உற்சாகமாக கொண்டாடினார். இருவரும் மாறி மாறி கேக்கை பரிமாறிக்கொண்டனர். அப்போது தோனியின் காலை தொட்டு வணங்கிய தனது மனைவியை ஆசீர்வாதம் செய்வது போல அவர் சைகை செய்தார். ICCயின் அனைத்து கோப்பைகளையும் வென்ற ஒரே கேப்டன் என்ற பெருமை பெற்றிருக்கும் தோனிக்கு அவரது பிறந்த நாளையொட்டி பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். பிரான்ஸ் அணிக்கு எதிரான காலிறுதிப் போட்டியில் போர்த்துகல் அணி பெனால்டி ஷூட் அவுட் முறையில் 5-3 என்ற கோல் வித்தியாசத்தில் தோல்வியுற்றது. யூரோ 2024 கிண்ண தொடரில் இருந்து போர்த்துகல் வெளியேறியது. மேலும் அந்த அணியின் நட்சத்திர வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோவிற்கு கடைசி யூரோ கிண்ணம் இதுவென்பதால் ரசிகர்கள் சோகத்தில் ஆழ்ந்தனர். தோல்வி குறித்து வருத்தம் தெரிவித்த ரொனால்டோ தனது எக்ஸ் தளத்தில் உருக்கத்துடன் பதிவிட்டுள்ளார். நீங்கள் எங்களுக்கு வழங்கிய அனைத்திற்கும், இதுவரை நாங்கள் அடைந்த அனைத்திற்கும் நாங்கள் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம். களத்திலும் சரி வெளியிலும் சரி இந்த மரபு கௌரவிக்கப்படும் மற்றும் தொடர்ந்து கட்டியெழுப்பப்படும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது வைப்ஸ் டிவி யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள www.vaibznews.com, vaibsnews.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.